rahul gandhi அவர்களை பொறுத்த மட்டிலே சாமானிய உழைக்கின்ற தொண்டனுக்கு பலம் கொடுக்கின்ற தலைவராக rahul gandhi அவர்கள் இருக்கிறார். அவரை பார்த்து மோடியும் மோடியினுடைய அரசும் இப்பொழுது அஞ்சுகின்றன. நாடாளுமன்றத்துல கூட இருந்து பார்க்கிறான். முதல்ல நாங்க முன்னாடி எதிர்கட்சியில இருந்தான், இப்பவும் எதிர்கட்சியில இருந்தான். இப்பொழுது நாம் இருநூத்தி நாற்பது பேர் எதிர்கட்சியில் இருக்கிறோம். இருநூத்தி நாற்பது பேர், ஐநூத்தி நாற்பது சட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர்களை இருநூத்தி நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறோம். அருமை தலைவர் rahul gandhi அவர்கள் எதிர்கட்சி தலைவராக எழுந்து நின்று பேசினால் மோடியே எதிர்த்து குதிக்க வேண்டியது. ஏனென்றால் அவர்களை பொறுத்த மட்டிலே அவர்களுக்கு இப்பொழுது பயம் வந்திருக்கு. அவர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் மனதிலே கவலை வந்திருக்கிறது. அவர்கள் மனதிலே எந்த திசை செல்வது என்பது தெரியாமல் இருக்கிறது. நமக்கு திசை காட்டப்பட்டிருக்கிறது. நமக்கு ஐந்து நீதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. rahul gandhi அவர்கள் சொல்லி இருக்கின்ற அந்த ஐந்து நீதிகளை செல்ல வேண்டியது நம்முடைய கடமை. இந்த பயணத்திலே, இந்த நீதி காக்கின்ற பயணத்திலே தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களும் சட்டமன்ற தலைவர் அருமைக்குரிய சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்களுடைய இந்த பயணம் முப்பத்தி இரண்டாவது மாவட்டம் முப்பத்தி இரண்டாவது கூட்டம். இந்த கூட்டம் இன்னைக்கு வந்திருக்கிறது அவர்கள் மாவட்ட வாரியாக முப்பத்தி இரண்டாவது கூட்டம். எழுபத்தி ரெண்டு மாவட்டங்கள்ல இதே மாதிரி கலந்த இந்த கூட்டங்கள் நிர்வாகிகள் கூட்டத்தை முடிச்சிருக்காங்க. அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.